வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஆறு நூற்றி அறுபத்தி ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எட்நூற்றி எழுபத்தி ஆறு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result நூற்றி எண்பத்தி எட்டு தொள்ளாயிரத்தி முப்பது. இன்றைக்கும் ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அதுவும் ஒரு அற்புதமான வெற்றி. ஏன்னா ஆல் போர்டில் வந்து ஒன்பது மூணு கொடுத்துருந்தோம், ரெண்டு நம்பரும் நமக்கு நேற்று அடித்த நம்பர் அப்படியே அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா, நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் எடுத்து அப்படியே அடிச்சதுனால நமக்கு ரெண்டு நம்பர் அப்படியே பாஸ் ஆயிருக்கு. My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசிஎஸ்சி எது எடுத்திருந்தாலும் தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இன்றைக்கும் பாருங்கள், ரெண்டு அட்டம் உங்களுக்கு ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ result தொள்ளாயிரத்தி முப்பது அடிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். ஓகேங்களா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் வந்து ரெண்டாம் நம்பர் வச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு கொடுத்துட்டோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏபி பாஸ் பண்ணிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த சி போர்டில் வந்து எட்டாம் நம்பர் வந்து சொதப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு அட்டம் நமக்கு வந்து சி போர்டில் தான் ஃபெயில் ஆயிருக்கு. ஓகேங்களா, சைபர் அடிச்சிருக்காங்க, நம்ம ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வச்சுட்டோம். இல்லைனா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி, எல்லாருமே த்ரீ டிஜிட் சூப்பராக வாங்கியிருக்கலாம். இந்த மட்டும் தான் நமக்கு கை கட்டி வாய் கட்டாமல் போயிடுச்சு. இந்த ரெண்டு நாளாகவே வந்து பார்த்தா நமக்கு ஒரு அற்புதமான த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஸோ ஜஸ்ட் மிஸ்லேயே போயிட்டு இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான் கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பொறுத்த வரையும் result தொள்ளாயிரத்தி முப்பது. நான் மூணாம் நம்பர் வரும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது பி போர்டில் அடிச்சிட்டாங்க. கடந்த மூணு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து பி போர்டில் தான் இருக்குது. ஓகேங்களா, இந்த மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போர்டை விட்டு நகரவே இல்லை, இதே போர்டில் தான் உட்காந்துருக்கு. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ இன்றைக்கி தொள்ளாயிரத்தி முப்பது result நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற ஒரு ஏபி நீங்கள் பாஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஏபிபிசிஎஸ்சி இது எடுத்திருந்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற ஒரு ஏபி பாஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் my target தான் எடுத்தேன் அப்படின்னாலும் இதுலேயும் தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம கொடுத்துருக்குறோம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே ஒரு ஏபி ஒரு அற்புதமான வெற்றி. நேற்று அடித்த தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர், அதாவது மூணு ஒன்பது நேற்றும் கேமில் இருந்துச்சு, இன்றைக்கும் மூணு ஒன்பது உள்ளே இருக்குது. ஓகேங்களா, ஸோ நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அப்படியே உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தோம், ஒன்பது மூணு கொடுத்துருந்தேன். அதான் நான் சொல்லியிருந்தேன், ஆல் போர்டு கொடுக்கும்போது சொல்லியிருந்தேன் அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க, ஒன்று அல்லது ரெண்டு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். மேக்ஸிமம் ஒரு நம்பர் வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ரெண்டு நம்பருமே வந்திருக்கு. ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, மூணாம் நம்பர் நமக்கு டபுள்ஸில் சூப்பராக ஹிட் ஆயிருக்கு. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு கேமில் இருந்துச்சு, இன்றைக்கி ஒன்பது மூணு கேமில் இருக்குது. ஸோ தொள்ளாயிரத்தி முப்பது ரிசல்ட்டுக்கு நமக்கு அடித்த நம்பர் ஒன்பதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் சூப்பராக பாஸ் ஆயிருக்கு, மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் அப்படியே பாஸ் ஆயிருக்கு. ஸோ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டு நம்பர் நமக்கு அழகாக பாஸ் ஆயிருக்குது. வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா result வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பது. ஓகேங்களா, நம்ம பாருங்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துட்டோம். அதாவது சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டோம், மிஸ்ஸிங் ஆயிடுச்சு.
ஏபி சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம், அந்த சி போர்டில் சொதப்பிட்டோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஏபி தொண்ணூற்றி மூணு பாஸ் பண்ணிட்டோம், சி போர்டில் எட்டாம் நம்பர் வச்சிட்டோம். ஆனால் வந்தது சைபர். ஒருவேளை நம்ம சைபர் வச்சிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம எல்லாருமே வந்து சூப்பராக நம்ம தட்டி தூக்கிருக்கலாம். இந்த வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் நமக்கு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா hard work போட்டு தான் இருக்கிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி தான். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ட்ராவுக்கான கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் வந்து விழுந்துரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுக்கு புரியாமல் கூட போயிடும். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அந்த பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே, வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் மூணு வந்து எண்பது நாள், அஞ்சு வந்து ஐம்பத்தொம்போது நாள், சைபர் வந்து நாற்பத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பதிமூணு நாள் ஆகுது. ஏ போர்டில் மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் தான் மூணாம் நம்பர் தொடர்ந்து மூணு நாளாக இருக்குது. ஸோ ஓகேங்களா, ஏ போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதில் ஒரு ஒரு அஞ்சு அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டை பொறுத்தவரை ஏழு வந்து இருபத்தாறு நாள், நாலு வந்து இருபத்தொரு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாது, நாளைக்கு நாலாவது நாளாக மூணாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா, ஸோ அது உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சி போர்டில் நாலு வந்து இருபத்தேழு நாள், எட்டு வந்து இருபது நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரை இப்படி தான் மேட்ச் ஆகுது. இந்த பி போர்டில் மூணாம் நம்பர் மூணு நாளாக நிற்கிறதுனால டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா சொதப்பலாக இருக்குது. ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். தொண்ணூற்றி மூணு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பத்தொம்பது, முப்பது, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஒம்பது, சைபர் ஒம்பது, சைபர் மூணு, சைபர் அஞ்சு, ஐம்பது, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்பதுன்னு கொடுத்துருக்குறோம். இந்த ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அடித்த நம்பருக்குள்ளேருந்தே கொண்டு வரோம். ஏன்னா ஒரு நம்பர் ஒரு நம்பர் கூட கொண்டு வரதில்லை, ரெண்டு ரெண்டு நம்பர் கொண்டு வராங்க. ஸோ அதனால் நாளைக்கும் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடித்த நம்பரே கொடுத்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. நைட் டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் தொண்ணூறு சைபர் ஒம்பது, தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தொம்போது, முப்பது சைபர் மூணு, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்குலேயே வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா, நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கி நான் ஆல் போர்டை பொறுத்தவரையும் திரும்பவும் நான் ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பர் தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லா தெரிஞ்சிருச்சு, இந்த மாதம் ஃபுல்லாக அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஒன்பது மூணு நான் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரணும், இல்லைன்னா ரெண்டு நம்பருமே வரணும். ஏன்னா நேற்று ரெண்டு நம்பருமே வந்துச்சு. ஸோ ஆல் போர்டில் ஒன்பது மூணு உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்கள் நம்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட கெஸிங்கும் என் கெஸிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் கொடுக்குறோம், அஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா நேற்று சி போர்டில் வந்து சைபர் தான். ஸோ சைபர் பவர் வந்து அஞ்சு அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்க. அதனால வந்து சைபர். ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் அஞ்சு சைபர் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அஞ்சு சைபர் நான் பிசியில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, ஐநூற்றி தொண்ணூறு, சைபர் தொண்ணூத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தி மூணு, ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது, ஐநூற்றி முப்பது, சைபர் முப்பத்தஞ்சு, சைபர் ஐம்பத்தி ஒன்பது, ஐநூற்றி ஒன்பது, ஐநூற்றி மூணு, முந்நூற்றி அஞ்சு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி நாற்பத்தொம்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப வரதுனால டோட்டலாக கன்ஃபியூஸாக தான் result அடிக்கிறாங்க. அடிக்கிற result தொடர்ந்து அப்படி தான் வருது. அடித்த நம்பரே திரும்ப ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் எடுக்கிறது இதேமாதிரி டோட்டலாக வருது. அதேமாதிரி பி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் மூணாம் நம்பர் வந்து அதே இடத்துல ரொம்ப நாளாக நிற்கிது. அந்த மூணாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நெவருதோ அப்போ தான் புது நம்பர்ஸ்லாம் உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது வரையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸான result தான் அடிப்பாங்க. மேக்ஸிமம் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது உங்கள் கெஸிங்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.